SCSDOவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
மஹிந்த ராஜபக்சவுக்கு தொடரும் சிக்கல், விடுக்கப்படும் கடும் அழுத்தம். ரணிலுக்கு மஹிந்த வழங்கிய பரிசு. குழப்பம் காரணமாக பலியான பாடசாலை மாணவன். யாழில் வெடிக்காத நிலையில் குண்டுகள் மீட்பு. விஜயின் தற்போதைய பாதுகாப்பு நிறுத்தப்படுமா?
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு வழங்கப்பட்ட குண்டு துளைக்காத வாகனமும் நேற்று ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக முன்னாள் ஜனாதிபதியின் ஊடக பேச்சாளர் வழக்கறிஞர் மனோஜ் கமகே தெரிவித்துள்ளார். அதன்படி முன்னாள் ஜனாதிபதியின் பாதுகாப்பு பணியாளர்களின் பயன்பாட்டுக்கு தற்போது ஒரு வாகனம் கூட இல்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். மஹிந்த ராஜபக்சவின் பாவனைக்காக வழங்கப்பட்ட குண்டு துளைக்காத வாகனங்கள் கையளிக்கப்படவில்லை என்ற தகவல் வெளியாகி வந்த நிலையில் குறித்த வாகனங்கள் நேற்று உத்தியோகபூர்வமாக கையளிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளின் சலுகைகளை நீக்கும் மசோதா சமீபத்தில் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டிருந்தது. இதனையடுத்து முன்னாள் ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாசாவின் மனைவியின் ஓய்வூதியமும் ரத்து செய்யப்பட்டு ஏனைய அனைத்து சலுகைகளும் நீக்கப்பட்டிருந்தன. இவ்வாறு முன்னாள் ஜனாதிபதியின் சலுகைகளை நீக்கும் மசோதா நிறைவேற்றப்பட்ட பின்னர் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச கொழும்பில் உள்ள விஜயராமா மாவட்டத்தில் உள்ள அரசு பங்களாவிலிருந்து வெளியேறியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான ரணில் விக்ரமசிங்காவுக்கு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச பல தயிர் சட்டிகள் மற்றும் தேன் போத்தல்களை வழங்கியுள்ளார். சமீபத்தில் தங்காலையில் உள்ள மஹிந்த ராஜபக்சவின் கார்டன் இல்லத்துக்கு சென்று அவருடைய நலம் விசாரித்த போது ரணில் விக்ரமசிங்காவுக்கு இந்த தயிர் மற்றும் தேன் வழங்கப்பட்டுள்ளது. சிறிது நேரம் பேசிய பிறகு மஹிந்த ராஜபக்ச ரணில் விக்ரமசிங்காவையும் மதிய உணவு சாப்பிட அழைத்துள்ளார். மேலும் மதிய உணவு கிராமத்து பாணியில் தயாரிக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மதிய உணவின் போது எதிர்கால அரசியல் நடவடிக்கைகள் குறித்தும் விவாதிக்கப்பட்டது. நவம்பர் மாதம் எதிர்க்கட்சி அரசாங்கத்துக்கு எதிராக தொடர் போராட்டங்களை ஏற்பாடு செய்யவும் இதற்காக Srilanka பெரமுனவின் ஆதரவு பெறுவது அவசியம் என ரணில் விக்ரமசிங்க கூறியுள்ளார். இதற்கு பதிலளித்த முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த இந்த விடயம் குறித்து நாமலுக்கு சாகர காரியவசத்துக்கு தெரிவித்து தேவையான உதவிகளை வழங்குவதாக கூறியுள்ளார். மதிய உணவுக்கு பிறகு தேன் மற்றும் தயிர் சாப்பிட்டனர். அதன் பிறகு மஹிந்த ரணிலுக்கும் பல தயிர் சட்டிகளையும் தேனையும் வழங்கியுள்ளார். இது கிராமத்தின் நல்ல தேன் மற்றும் நல்ல தயிர் என மஹிந்த குறிப்பிட்டுள்ளார். ரணில் விக்ரமசிங்காவின் பாதுகாப்பு அதிகாரிகள் இந்த தயிர் மற்றும் தேனை மிகவும் கவனமாக கொழும்புக்கு கொண்டு வந்ததாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. கம்பஹா மினுவாங்கொட வீதியில் உள்ள வீதியவத்த சந்தியில் இடம்பெற்ற விபத்தில் பாடசாலை மாணவர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த விபத்து இன்று காலை 11:15 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. வேகமாக வந்த லொரியொன்றுடன் பாடசாலை மாணவன் மீது மோதி பின்னர் ஒரு கார் ஒன்று முச்சக்கர வண்டி மீது மோதி குழப்பத்தினை ஏற்படுத்தியுள்ளதாக அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். இச்சம்பவத்தினால் பலத்த காயமடைந்த பாடசாலை மாணவன் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். இவ்வாறு விபத்தினை ஏற்படுத்திய லொரியின் மதுபான போத்தல் ஒன்று இருந்ததாகவும் சம்பவத்திற்கு பின்னர் அங்கிருந்து தப்போடிய சாரதி கம்பஹா போலீஸ் நிலையத்தில் சரணடைந்துள்ளார். சம்பவம் குறித்து மேலதிக விசாரணைகள் நடைபெற்று வருவதாகவும் கம்பஹா போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். யாழ் மருதங்கேணி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மண்டலாய் பகுதியில் கோவில் வயல் தனியார் காணியிலிருந்து வெடிக்காத நிலையில் 3 பகுதிகளில் குண்டுகள் இனங்காணப்பட்டுள்ளது. மண்டலாய் பகுதியைச் சேர்ந்த நபர் ஒருவர் தன்னுடைய காணியில் துப்புரவு பணி மேற்கொண்ட நிலையில் குறித்த காணிக்குள் குண்டுகள் காணப்படுவதை அவதானித்துள்ளார். இது குறித்து உடனடியாக மருதங்கேணி போலீசாருக்கு தெரியப்படுத்திய போது சம்பவ இடத்துக்கு உடனடியாக வந்த மருதங்கேணி போலீசார் விரைந்து சென்று குறித்த பகுதியில் உடன் பாதுகாப்பான பகுதிக்குள் கொண்டு வந்துள்ளனர். காணிக்குள் காணப்பட்ட அனைத்து குண்டுகளும் பாதுகாப்பான முறையில் வைக்கப்பட்டதுடன் அவை தற்போது 81 2 RPG 2.60 RPG 60 Rambo 1 என ரக குண்டுகளினம் காணப்பட்டுள்ளன. குறித்த குண்டுகள் நாளைய தினம் நீதிமன்ற அனுமதியுடன் பின்னர் மேலதிக நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட உள்ளன.
உலகச் செய்திகள்.
தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜயின் பாதுகாப்பு கருதி அவருக்கு இந்தியாவின் அதிகூடிய பாதுகாப்பு பிரிவுகளில் ஒன்றான எக்ஸ் பிரிவினை வழங்க பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. இந்த எக்ஸ் பாதுகாப்பு பிரிவானது இந்தியாவில் பிரதமர் போன்ற முக்கிய பிரதமர்களுக்கு வழங்கப்படும் அதிஉயர் பாதுகாப்பு பிரிவுகளில் ஒன்றாகும். தமிழகத்தில் மக்கள் பிரதிநிதிகள், அரசியல் கட்சித் தலைவர்கள், தொழிலதிபர் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்களுக்கு உளவுத்துறையின் அறிக்கையின் அடிப்படையில் SPG Z+, ZY+, YX என பல்வேறு வகையான பிரிவுகளின் கீழ் மத்திய உளவுத்துறை அமைச்சரும் பாதுகாப்பு வழங்கி வருகிறது. அந்த வகையில் தவெக தலைவர் விஜய்க்கு கடந்த மார்ச் மாதம் முதல் அரசின் மத்திய வைப்பிரிவு பாதுகாப்பு வழங்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் கரூரில் நடந்த விஜயின் பேரணியில் போது அவர் மீது பாதணிகள் எறியப்பட்ட விவகாரம் விஜயின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக மாறியுள்ளதாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து விஜயின் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ள வைப்பிரிவு அதிகாரியிடம் உள்துறை அமைச்சரகம் விளக்கம் கோரிய நிலையில் விஜய்க்கான பாதுகாப்பு போதுமா அல்லது நிராகரிக்கப்படுமா என்று முடிவெடுக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய விஜய்க்கு சட் பிரிவு பாதுகாப்பு வழங்க பரிந்துரைக்கு செய்யப்பட்டுள்ளதாகவும் அவருக்கு வழங்கப்பட்டுள்ள வை பிரிவு பாதுகாப்பு வை பிளஸ் அல்லது அதற்கு மேலதிகமாக சட் பிரிவு பாதுகாப்பு அதிகரிக்க CRPF தரப்பிலிருந்து பரிந்துரைத்துள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. கரூர் சம்பவம் தொடர்பாக உள்துறை அமைச்சகம் அறிக்கை கோரியிருந்த நிலையில் இத்தகவல் வெளியாகியுள்ளதாகவும் இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மஹிந்த ராஜபக்சாவுக்கு தொடரும் சிக்கல், விடுக்கப்படும் கடும் அழுத்தம். ரணிலுக்கு மஹிந்த வழங்கிய பரிசு. குழப்பங்காரமாக பலியான பாடசாலை மாணவன். யாழில் வெடிக்காத நிலையில் குண்டுகள் மீட்பு. விஜயின் தற்போதைய பாதுகாப்பு நிறுத்தப்படுமா?